ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். கனவுலையும் நம்ம நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை சாய் வந்து நடத்தி காட்ட போகிறாரு. சாயோட அற்புதங்களுக்கு ஒரு அளவே கிடையாது. இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு சாய் வந்து நிகழ்த்தியிருக்காரு. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் நினச்சி பார்த்தா அப்படியே ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் வந்து சாயோட கட்டளைப்படி தான் நம்மளோட வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் தீர்மானம் செய்து வச்சிட்டாரு, எது எது எப்பப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கும்னு. ஒருவேளை நம்ம எதிர்பாராத சூழ்நிலைகளால் ஒரு சில கஷ்டத்தை அனுபவித்தாலும் அந்த முடிவு நமக்கு சாதகமாக தான் அமையும். அதுலேருந்து மீண்டு வருவோம். அதற்கான ஒரு சாட்சியாகவும் இந்த பதிவு வந்து அமைய போகுது. நீங்கள் முழுவதுமாக இதை வந்து பாருங்கள், கேளுங்க. ஒரு அற்புதமான ஒரு ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும். நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக இணைஞ்சிருக்கிற நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும். நம்ம அந்த 108 நாள் பாராயணம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸ்தவனமஞ்சிலிருந்து ஆரம்பித்தோம். 108வது நாள் வந்து மகேஸ்வர் சேத்திரத்தில் தான் அதை எழுதி முடித்தார் தாஸ்கன் அவர்கள். அங்கே போய் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை சாய் வந்து அனுமதி கொடுத்தாரு அப்படின்னா அதை நோக்கி நம்ம வந்து பயணம் செஞ்சிட்ருக்கோம். இப்போ 101வது நாள் இன்றைக்கி. சரியாக 108வது நாள் என்றைக்கு வருதுன்னு பாருங்களேன். அடுத்த வாரம் வியாழக்கிழமை அன்றைக்கி வருது. சரி, வியாழக்கிழமை, சரி, ஓகே, பரவாயில்ல. இந்த வியாழக்கிழமை சிவராத்திரி, சிவனுக்கு உகந்த நாள். இந்த சிவராத்திரி தேதியை வந்து குறித்து கொடுத்துருக்காரு சாய். அதுவும் எப்போனா நம்ம சேம் டைம் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், குரு சரித்திரம், சிவனோட கதைகள் எல்லாம் கேட்டுட்ருக்கோம். சிவராத்திரியை வந்து குறித்து கொடுத்துருக்காரு. அதுவும் எங்கன்னா மத்திய பிரதேசத்தில் 2 ஜோதிர்லிங்கங்கள் இருக்குது. 1 இல்லை 2 இருக்குது, மொத்தமே 12 தான் இருக்குது ஜோதிர்லிங்கம். அந்த 12ல் 2 ஜோதிர்லிங்கம் மத்திய பிரதேசத்தில் இருக்குது. இப்போ நம்ம போகிற அகல்யா தேவி சன்னதி பக்கத்தில் ஒரு 60-70 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஜோதிர்லிங்கமும், அடுத்தது உஜ்ஜைன், நம்ம எல்லாருக்கும் தெரியும் உஜ்ஜைனா ஒரு ஜோதிர்லிங்கம் அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு காளி கோவில், பிரசித்தி பெற்ற சக்தி பீடம்னு நினைக்கிறேன். 51 சக்தி பீடம்னா அந்த காளி கோயிலும் ஒரு சக்தி பீடம்னு நினைக்கிறேன். அந்த இருக்குது. அற்புதமான நாட்கள் எல்லாமே பின்னி பிணைஞ்சு வந்திருக்கு. நீங்கள் பொறுமையாக கேளுங்க, உங்களுக்கு புரியும். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கால பைரவர் கோயில் இருக்குது. இப்போ என்னென்ன சிறப்புன்னு பார்த்துக்கோங்களேன். நம்ம போகிற நாளை எப்படி சாய் குடிச்சு கொடுத்துருக்காரு அப்படின்னா, நம்ம ஆரம்பிக்கும் போது தெரியாதுல்ல, இந்த 1வது நாள் பாராயணம் ஆரம்பிக்கும் போது 108வது நாள் பாராயணம் இந்த தேதியில் இந்த இடத்துல முடிய போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம வந்து யோசித்து வச்சோம் இங்கே போகலான்னு. ஆனால் இந்த இடத்த சுற்றி எவ்வளவு முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது, அது சம்மந்தமான நாட்கள் எப்படிலாம் அமைஞ்சிருக்குன்னு பாருங்களேன். 2 ஜோதிர்லிங்கங்கள் இருக்குது நம்ம போகிற இடத்துல மத்திய பிரதேசத்தில். அது மட்டும் இல்லாமல் நம்ம போகிற அன்றைக்கி வியாழக்கிழமை சிவராத்திரி ஒன்று ஆயிடுச்சிங்களா? அன்றைக்கி தான் நம்ம வந்து 108வது நாள் பாராயணம் பண்ண போகிறோம். அடுத்த நாள் அமாவாசை வருகிறது. இப்போ அமாவாசை அன்னைக்கு பக்கத்துலேயே உஜ்ஜயினில் அந்த ஜோதிர்லிங்கம் பக்கத்தில், மகா காளேஸ்வர் ஜோதிர்லிங்கம் பக்கத்தில் காளி கோவில் இருக்குது. பிரசித்தி பெற்ற காளி கோயில். அது மட்டும் இல்லாமல் கால பைரவருக்குன்னு தனி கோயில் இருக்குது. கால பைரவருக்கு தனியாக வந்து எங்கேயுமே சந்நிதி இருக்காது. ரொம்ப ஒரு சில இடத்துல மட்டும் தனியாக சந்நிதி வந்து இருக்கும். காசியில் நம்ம போயிருப்போம், பார்த்துருப்பீங்க. அங்கேருந்து கயிறுலாம் கூட வாங்கிட்டு வந்து நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க வந்து கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஒரு கால பைரவர் கோயில் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கால பைரவர் கோயில். அதுவும் அமாவாசை அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும் கால பைரவர் கோயிலும், அப்புறம் அந்த உஜ்ஜயினில் இருக்கிற மகா காளி கோயிலும். இப்போ இந்த 2 கோயிலுக்கு போவதற்கான ஒரு வாய்ப்பே நமக்கு வந்து சாய் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு தை அமாவாசை அன்னைக்கு இந்த இடத்துக்கு. பாருங்களேன், எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம்லாம் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்களேன். இதான் நர்மதா நதி. இந்த நதி கரையில் இந்த பில்டிங்லாம் தெரியுது பாருங்கள், பழங்காலத்து கோட்டைகள். இங்கே தான் அகல்யாதேவி சந்நிதி இருக்குது. அந்த படித்துறையில் உட்காந்து தான் நம்ம வந்து படிக்க போகிறோம். முடிஞ்சால் லைவில் நீங்களும் என் கூட சேர்ந்து படிக்கலாம். நான் வந்து புதன்கிழமையே அங்கே போயிடுவேன். 8ஆம் தேதி காலையில் நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து உட்காந்து படிக்கலாங்க. முடிஞ்சால் லைவ்லேயே நான் வரேன். லைவ்லேயே என் கூட சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுற மாதிரி நீங்களும் என் கூட சேர்ந்து ஒரே நேரத்தில் சாய்நாத சவணமஞ்சரி படிக்கலாம். படிக்க முடியாதவங்க கேட்கலாம். அப்படி இல்லைனாலும் அங்கே படித்து நான் வீடியோவாக உங்களுக்கு போடுவேன். நீங்கள் ஆத்மார்த்தமாக என் கூட பயணம் செய்ய போகிறீங்க. இந்த அற்புதமான விஷயங்கள் எல்லாமே சாய் வந்து நமக்காக வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. எல்லாரோட பிரார்த்தனைகளும் நிறைவேறும், நம்பிக்கையோடு இருப்போம். கால சூழ்நிலையினால் நம்ம தடுமாற்றத்தை சந்திச்சுட்டு இருக்க இந்த நேரத்தில் சாய் ஏற்படுத்தி கொடுத்துருக்க இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை நம்ம எல்லாரும் வந்து பயன்படுத்திக்குவோம். சாய்நாத ஸ்தவனமஞ்சரி ஆரம்பிக்கும்போது நம்ம சொன்னோம் நிறைய பேரோட பிரார்த்தனைகள் நிறைவேறணும். அதே மாதிரி எண்ணற்ற அற்புதங்கள் நடந்திருக்கு. ஒரு சிலர் தன்னை சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு உணர்ந்திருக்காங்க.
அதாவது கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. எப்படி கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. ஒரு சில துன்பங்கள் நேரும்போது தான் நம்மளை சுற்றி இருக்கவங்க யாருங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியும். அப்படியான சூழ்நிலைகளை கூட அமைச்சு கொடுத்துருக்காரு. ஒரு சில கஷ்டங்கள் வந்திருந்தாலும் அந்த கஷ்டத்தின் மூலமாக நம்ம பல பாடங்களை நம்ம சாய் வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுத்தாரு. இது எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வகையில் வந்து அனுபவிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. ஒருவேளை உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறியிருக்கலாம், இல்லைன்னா ஒரு சில பாடங்களை நீங்கள் கற்றிருக்கலாம். ஆனால் மன ரீதியாக நீங்கள் அதை வந்து எப்படி எதிர்கொண்டீங்க அப்படிங்கிறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. அது நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும். ஏன்னா வழிகாட்டுவார் சாய். அந்த வழியை நம்ம வந்து கெட்டியாக பிடிச்சிக்கணும். அவரோட கைகள் நம்ம வந்து இறுக பிடித்து கொள்வது தயாராக இருக்குது. நம்மளும் அதுக்கு வந்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணோம்ல, அதை மட்டும் சரியாக செய்தால் போதும். இப்போ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து செஞ்சோம். இந்த 108 நாள் பாராயணம் செய்ததன் விளைவோட அனுகிரகம் நமக்கு எப்படி கிடச்சிருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் குரு சரித்திரம் படிக்கிற இந்த நேரத்தில் 2 சிவாலயங்கள் அமைந்துள்ள ஒரு இடத்துக்கு நம்மளை வந்து போக வச்சிருக்கார் சாய். அதுவும் ஜோதிலிங்கங்கள். ஒரு ஜோதிலிங்கம் வந்து நம்ம போகிற இடத்துலேருந்து ஒரு 70-80 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த உஜ்ஜயின்கிற அந்த ஒரு ஊர் பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 150லேருந்து 200 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம போய் சேர்ந்துடலாம். சாய் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிடுவார். இப்போ பேசுகிற இந்த நிமிஷம் வரைக்கும் நான் ட்ரெயினோ ஃப்ளைட்டோ எதுவுமே புக் பண்ணல. ஏன்னா இங்கேருந்து 2000 கிலோமீட்டர் வருது நம்ம போக வேண்டிய தூரம். ஆனால் டேரெக்டாக ட்ரெயினோ ஃப்ளைட்டோ கிடையாது. நம்ம எப்படி போனாலும் கொஞ்சம் ரோட்லேயும் ட்ராவல் பண்ணணும். அது இல்லாமல் ஃப்ளைட்டில் போனாலும் அதே மாதிரி தான், ட்ரெயினில் போனாலும் அதே மாதிரி தான். நம்ம எப்படி இருந்தாலும் 2 ஊர் 3 ஊர் போய் தான் நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு வந்து போய் சேர முடியும். சாய் வந்து கூட்டிகிட்டு போயிடுவார், பத்திரமா கூட்டிகிட்டு போயிடுவார். அது எல்லாமே நம்ம பதிவின் மூலமாக நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஆத்மார்த்தமாக நீங்களும் என் கூட கோயிலுக்கு வந்து வர போகிறீங்க. சமீப நாட்களாக இந்த குரு சரித்திர கதைகள் படிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமாகவும் இந்த 108 சாய்நாத தவணமஞ்சரி பாராயணம் செய்ய ஆரம்பித்ததுக்கு அப்புறமாகவும் நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்திலிருந்து நடந்தது. இரவு நேர பதிவு போடாததுனால நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லாமல் இருக்கேன். வர இருக்கிற நாட்களில் அது எல்லாமே வந்து கேட்பீங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்ம நினச்சி பார்க்க முடியாத பல விஷயங்கள் நடந்திருக்கு. பல பேரோட பிரார்த்தனைகள் நிறைவேறியிருக்கு. சாய் வந்து மன பலத்தையும் உடல் பலத்தையும் கொடுத்துருக்காரு. நிறைய நண்பர்களுக்கு மன நிம்மதியை கொடுத்துருக்காரு. ஒருவேளை நீங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறலைன்னா சாய் சொன்ன மாதிரி தான் அந்த மரத்தில் இருக்கிற பூ எப்போ வேணாலும் கீழே விழுகும். ஏன்னா பல இன்னல்கள் வரும், இயற்கை சீற்றங்கள் வரும், காற்றடிக்கும், புயல் அடிக்கும். அதெல்லாம் தாண்டி எந்த பூக்கள் மரத்தை வந்து கெட்டியாக பிடிச்சிருக்கோ அந்த பூக்கள் மட்டும்தான் காய் கனியாகும். அதே மாதிரி அந்த இடைஞ்சல்கள்லாம் தாண்டி நம்ம நேர்மறை சிந்தனையோடு சாயை வந்து பற்றி கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பூக்கள் மாதிரி நம்மளோட வாழ்க்கையும் காய் கனியாகும். இல்லைன்னா உதிர்ந்து போயிடுவோம். அதனால் நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் தைரியமாக நம்ம சாயோட பாதையில் பயணம் செய்வோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வர இருக்கிற நாட்கள் மிக சிறப்பான நாட்களாக நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து அமைய போகுது. அதனால் தைரியமாக நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த வியாழக்கிழமை நம்ம அன்னதானத்தோடு ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளோட சார்பாகவும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நைட்டும் வந்து சாய் மோட்டிவேஷன் பதிவு வந்து இருக்குது. நாளைய பதிவில் மற்ற விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்து கொள்கிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.